அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுஜாதா அவர்களின் சிறுகதைகளில் ஒன்றான தேனிலவுங்கிற கதையை கேட்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப கதைக்குள் போகலாம். அனாயசமாக மலையேறி கொண்டிருந்தது கார். நெட்டையான நாகலிங்க மரங்களின் உடம்பெல்லாம் பூத்து இருந்தது. காற்றுடன் நீலகிரி தைல வாசனை கலந்திருந்தது. போலீஸ்காரர்கள் கருப்பாக கோட்டு அணிந்திருந்தார்கள். தொப்பி வைத்துக்கொண்டு மைசூர் தனத்துடன் சிற்சிலர் கூடைகளில் சிவப்பு சிவப்பாக பழம் விற்றார்கள். சோபனாவுக்கு நிறுத்தி வாங்க வேண்டும் போலிருந்தது. நிறுத்தி பூப்பறிக்க வேண்டும் போலிருந்தது. அந்த துல்லியமான காற்றை நெஞ்சு பூரா நிரப்பிக்கொள்ள வேண்டும் போலிருந்தது. காருக்குள் ரவி சோபனா என்று ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது. ரவி ஒரு கையால் கார் ஓட்டி கொண்டு இருந்தான். மற்றொரு கை அதை விலக்கிக் கொண்டு ஏதாவது பாட்டு போடுங்களேன் என்றாள் சோபனா. அவன் காருக்குள் இருந்த கேசட் ரிக்கார்டரை தட்ட கீச்சு குரல் ஒலித்தது. அட அபிஷ்டு, நேக்கும் நோக்குமா கல்யாணம்? நீ ஒரு அம்மாஞ்சி, ஆத்திலே இருக்கா கண்ணாடி, பார்த்துக்க உம்மூஞ்சி, எப்படி பாட்டு என்று ரவி சிரித்தான். வேற இல்லையா? சிரி சிரி மாமா இருக்கு என்றான் ரவி. சம்சா சம்சா என்றது டேப். பெரிசா வைக்கட்டுமா? நிறுத்திடுங்க. பிடிக்கலையா? உனக்கு சினிமா பாட்டு யாரது பிடிக்கும்? ஜானகியா, ஈஸ்வரியா, சுசீலாவா? ஜோன் பேயஸ் இருக்கா? அது யாரு? ஊட்டியில கிடைக்கும்னா வாங்கிடலாம். சோபனாவுக்கோ மலைப்பாக இருந்தது. மலைச்சரிவு குளிருக்கு பச்சை போர்வை போர்த்தி இருந்தது. ராபர்ட் ஃப்ராஸ்டின் கவிதை தான் ஞாபகம் வந்தது. சோபனாவுக்கோ மலைப்பாக இருந்தது. 2 தினங்களில் எத்தனை புதுசான சமாச்சாரங்கள், எத்தனை புதிய முகங்கள், உறவுகள். ரவியின் இடக்கை மறுபடியும் அவளை நாடியது. அதை எடுத்து ஸ்டேரிங்கின் சக்கரத்தின் மேல் வைத்து 2 கையாலையும் ஓட்டுங்க என்றாள். நான் என்வி சாப்பிடுவேன், ஸ்மோக் பண்ணுவேன், தெரியும்ல என்றான் ரவி. தெரியும், சொன்னீங்களே. ஆரம்பத்திலேயே இதையெல்லாம் சொல்லிடணும் பாரு. உனக்கு ஆட்சேபனை இல்லையே? இல்லை இல்லை. முட்டையை பார்த்தாலே குமட்டும் சோபனாவுக்கு. யூரோப் போன போது கற்றுக்கிட்டேன். அங்கெல்லாம் நான்வெஜ் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. எத்தனை நாள் போயிருந்தீங்க? ஒரு வாரம். நாம ஃபாரின் போகலாமா சோபனா? போலாம். எங்கே போகணும்னு சொல்லு. கம்பெனியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதால எந்த கண்ட்ரி வேணாலும் போகலாம். சரி, யோசிச்சு சொல்கிறேன். மலையேறி கொஞ்சம் இறங்கி சரிந்து வளைந்து சென்ற பாதையில் உயர்ந்து தனியாக தெரிந்தது அந்த ஹோட்டல். ஏசி ரூம் இல்லைங்களா? ஊட்டியில் ஏசி ரூம் எதுக்குங்க, ஊரே ஏசி தானே. சரி, இருக்கிறதுக்குள்ளேயே டீலக்ஸாக பார்த்து கொடுங்க. 2 பேப்பர் ரோஸ்ட் அனுப்பிடுங்க. டிஃபன் செக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு 3:30 ஆயிடுங்க. அழுத்து கொண்டான். கிளார்க்ஸ் போயிடலாமா சோஃபனா? இங்கேயே பரவாயில்லை என்றாள். உனக்காக போனா போகிறதுன்னு இந்த ஹோட்டலில் இருக்கலாம்.
அறைக்குள் புதிய பெயிண்ட் வாசனை அடித்தது. கீழே கயிற்றுப்பை விரித்து சுவர்களில் மர யானை முகங்கள் கோட் ஸ்டாண்டுகளாக நின்றன. ஒரு மகா படுக்கை காத்திருந்தது. அதில் படுத்துக்கொண்டு ரவி வா சோபனா என்றான். சோபனா ஜன்னல் கதவை திறந்து வெளியே பார்த்தாள். ரவி, இங்க பாருங்க, பியூட்டிஃபுல். வா சோபனா. ரவி, இங்கிருந்து கீழே பெரிய குதிரை பந்தய மைதானம் தெரியுது. குதிரையெல்லாம் சுத்தி சுத்தி வந்து நடப்பழகுது. ஊர் பூரா தெரியுது. அங்கங்க அட்டைப்பட்டி சொருகி சொருகி வச்சாப்புல வீடுகள். அட்டைப்பட்டி கிடக்கட்டும் சோபனா, இப்ப வர்றியா இல்லையா நீ? ஏரிக்கு போகலாம் ரவி. கிளிக். ஆசாகி பென்டாக்ஸ் அவளை நோக்கி கண் சிமிட்டியது. விசைப்படகில் ஏரியில் அவளை அவன் அணைத்து கொண்டு இருக்க எதிரி படகுக்காரன் எடுத்த கிளிக் ஆட்டோவை போட்டுட்டா போதும், யார் வேணா எடுக்கலாம். 4000 ரூபா. லென்ஸே 4000 ஆச்சு. ரவி அதை வாங்கி கொண்டு அதன் கழுத்தை பல கோணங்களில் திருகி சோபனாவை வரிசையாக கிளிக் கிளிக் என்று தட்டி கொண்டு இருந்தான். வீட்டில் ஒரு போலோராய்டு இருக்கு, பிலிம் ஆப்படலை. சோபனா தன் விரல்களால் நீரை தொட்டு பார்த்தாள். ஜில் என்று எதிர்பாராத குளிர்ச்சி. கொஞ்சம் பெரிய இடம் போலிருக்கே, நமக்கு சரிப்பட்டு வருமா? பையன் பொண்ணை பார்த்து புடிச்சு போய் அவனே கேட்குறான். ரொம்ப பணக்காரண்டி அவன். நம்ம சோபனாவுக்கு அடிச்ச அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்களா? இருந்தாலும் அவளை ஒரு வார்த்தை கேட்டது நல்லது இல்லையா? பால் பாயாசம் சாப்பிட்றதுக்கு சம்மதம் கேட்கணுமா என்ன? என்னடி சோபனா? எப்பவாவது அவ வாயை திறந்து பதில் சொல்லியிருக்காளா? அவங்க வீட்டில் 3 கார் இருக்குக்கா. கிளிக். ASA number set பண்ணிட்டா போதும், பாக்கி எல்லாத்தையும் கேமராவே பார்த்துக்கும். உள்ளுக்குள்ள எல்லாமே எலக்ட்ரிக் வேலை. இதை ரிப்பேர் பண்றதுக்கு ஜப்பான்ல தான் முடியும். ரூமுக்கு போகலாமா சோபனா? இல்லை பொட்டானிக்கல் கார்டன் போகலாமா? அவளுக்கோ புல்வெளியில் புரள வேண்டும் போல இருந்தது. சரிவில் சின்ன குழந்தை போல உருள வேண்டும் போல இருந்தது. ஒரே மாதிரி உடையணிந்து ஏறக்குறைய ஒரே வயசுள்ள குழந்தைகள் வரிசையாக உட்கார்ந்திருக்க அவர்களுடன் தானும் உட்கார்ந்து பிஸ்கட்டோ ஏதோ சாப்பிட வேண்டும் போல இருந்தது அவளுக்கு. ரூம்க்கு போகலாமா சோபனா? இப்பவேயா? ஆரம்பிச்சதை முடிச்சிட வேண்டாம். இந்த பூக்கள் எல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு. நிக்கிறியா? ஒரு கிளிக் எடுத்துடுறேன். கொஞ்ச நேரம் நடக்கலாமே. உன் இஷ்டம், நீ சொன்னா சரி என்று கடிகாரத்தை பார்த்தான். சரியாக ஒரு நிமிஷம் நடந்ததும் நடந்தது போதுமா என்றான். எங்க போகலாம்? காருக்கு போய் கேசட் போட்டு கேட்கலாம். அப்புறம் ரூம்ல போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு ராத்திரி ஃபிலிம் போகலாம். லக்ஷ்மி ஓடுது, நான் இன்னும் பார்க்கல, நீ பாத்தியோ? என்ன லக்ஷ்மி? ஒரு குரங்கு டாப்ஸா ஆக்ட் பண்ணியிருக்கான். அப்படியா? ஒரு சாங் கூட நல்லா இருக்குன்னு எழுதியிருந்தான். அப்படியா? ரவி, இங்க கொஞ்ச நேரம் உட்காரலாமே. உட்கார்ந்து போட்டோ எடுக்கலாமா? இல்லை, படிக்கலாம்.
பைக்குள்ளிருந்து அவள் கலீல் கிப்ரானின் எ ஜியர் அண்ட் ஸ்மைல் என்கிற புத்தகத்தை எடுத்தாள். அவன் ஒரு வார பத்திரிகையை எடுத்து சிகரெட் பற்ற வைத்து கொண்டான். I freed myself yesterday from the glamour of the city and walked in the quiet fields until I gained the heights which nature had clothed in her choicest garments. இதோ இப்படித்தான் என்று இளவரசன் தன் கூர்வாளை உறையிலிருந்து உருவி சிறைக்கூடத்தின் தரைப்பாகத்தில் சில இடங்களில் வாள்முனையால் தட்டி பார்த்தான். மனசுக்குள்ள படிங்க. இந்த தொடர்கதை படிக்கிறியோ? டாப்பா இருக்குது. இல்ல, ரஜினி மறுபடி நடிக்க வந்துட்டான் தெரியுமா? அப்படியா? Sleep then my child, for your father looks down upon us from eternal pasture. தீர சாகசம் புரிந்த வீர இளைஞனே வருக. ரெண்டு ஜாதகமும் என்னமா பொருந்தி இருக்கிறாளே. சோபனா வாயேன், ரூமுக்கு போயிடலாம். எத்தனை நேரம் பூவையே பார்த்துக்கிட்டு புஸ்தகம் படிச்சுக்கிட்டு. ரூமுக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு கொஞ்ச நேரமாவது இருக்கலாமே. அறையில் கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டான் ரவி. என் மீச உனக்கு பிடிச்சிருக்கா? ம். Step cut? ம் என்றாள். இதுக்குன்னே சலூன்ல 5 ரூபாய் வாங்குறான். அப்படியா? ரவி தன் உடம்பெல்லாம் பர்ஃப்யூம் அடித்து கொண்டான். பிடிச்சிருக்குல்ல? ம். இந்தா, இதை மாத்திக்கிட்டு வந்துரு. பாரிஸ்ல வாங்கினது இது. போ, வெக்கப்படாத. கட்டின புருஷங்கிட்ட என்ன வெக்கம்? சோபனா பாத்ரூம் பக்கம் சென்றாள். ரவி தன் சட்டையை கழற்றினான். சோபனா, சொர்க்கம்னா இதுதான் இல்லையா? இந்த மாதிரி கிளைமேட், இந்த மாதிரி ரூம், இந்த மாதிரி மனைவி சோபனா, நினைத்தாலே இனிக்கும். கேட்டிருக்கியா சோபனா? சோபனா! ரவி சற்று கவலைப்பட்டு பாத்ரூம் கதவை தட்டினான். கதவு திறந்து கொண்டது. சோபனா தரையில் உட்கார்ந்து கொண்டு விசித்து விசித்து அழுது கொண்டிருந்தாள். மலைவாசல் தலமான உதகமண்டலத்துக்கு கல்யாண சீசனின் போது தினம் 100 ஜோடிகள் தேன் நிலவுக்காக வருகின்றார்கள்.